ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த mgr சிவாஜி படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த mgr படங்களை இப்பொழுது முதலில் பார்ப்போம். 1938லேயே மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்து mgr நடித்து வெளிவந்த படம் தக்ஷ யக்னம். இந்த படத்தில் எம்ஜிஆரும் நடித்துள்ளார். அடுத்து 1950இல் வெளிவந்த மந்திரி குமாரி. இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றியை பெற்றது. அடுத்து 1951இல் வெளிவந்த படம் சர்வாதிகாரி. இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து 1956இல் வெளிவந்த படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்த படம் 145 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றது. அடுத்து மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த சிவாஜி படங்களை பார்ப்போம். 1953இல் வெளிவந்த படம் திரும்பிப்பார். இந்த படம் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் மிக நன்றாகவே ஓடியது. 1954இல் வெளிவந்த படம் இல்லற ஜோதி. இந்த படமும் 100 நாட்கள் ஓடவில்லை, ஆனால் நன்றாகவே ஓடியது. இந்த இரண்டு படங்கள் மட்டுமே சிவாஜியை வைத்து மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்தது. 1956க்கு பிறகு மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் mgr சிவாஜியை வைத்து படங்கள் தயாரிக்கவில்லை. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.